Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ராகி இனிப்பு பூர்ணம் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களும் ஈவினிங் டைமில் இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக சாப்பிட்லாங்க. இது ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஹெல்த்தியாக ராகி மாவு வச்சு இனிப்பு பூர்ணம் கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இதில் 2 கப் மாவு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது கப்புங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 கிராம் வருங்க. இப்போ இந்த மாவு இருக்கட்டுங்க. நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு 150 கிராம் வெல்லம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தட்டி வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தண்ணி வந்து அதிகம் சேர்த்த வேண்டாங்க.
வெல்லம் மூழ்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சா போதுங்க.
இதில் வந்து தூசி எல்லாம் நிறைய இருக்கும். அதனால் நம்ம வெல்லத்தை வந்து ஒரு கொதி வந்து வெல்லம் கரைஞ்சதுன்னா நம்ம வடிகட்டிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வடிகட்டிட்டோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். திருப்பி நம்ம அதே கடாயை எடுத்து வச்சிட்டோங்க. நம்ம வடிகட்டின வெல்லத்தை சேர்த்திக்கலாம். வறுத்த வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இதில் 1 கப் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம தேங்காய் துருவல் 1 கப் சேர்த்திக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் பாசி பருப்பு வந்து வேக வச்சுருக்கிறேங்க. அதாவது வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை பாகு வந்து நல்லா கொதித்து கெட்டியாகி வரட்டுங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. வந்து கெட்டியாக வந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும், கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பூர்ணம் வந்து நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இது ஆறும்போது இன்னுமே கொஞ்சம் கெட்டியாயிடுங்க. இப்போ இந்த டயத்தில் வந்து எடுத்துக்கலாங்க.
தண்ணி வந்து 2 டம்ளர் நம்ம சேர்த்திருக்கோங்க. தண்ணி வந்து அளவெல்லாம் பார்த்து வைக்கணும்னு இல்லை. தண்ணி நம்ம மாவுக்கு தேவையான அளவு ஊற்றி கலந்துக்கலாங்க.
தண்ணி வந்து நல்லா தளதளன்னு கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ மேல் மாவுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா தளதளன்னு கொதிக்கணுங்க. இப்போ நம்ம இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலந்துக்கலாங்க.
இப்போ தண்ணி வந்து நம்ம எடுத்த அளவில் 2 டம்ளர் எடுத்தோங்க. 2 டம்ளரில் வந்து நான் ஒரு 1.75 டம்ளருக்கு அதிகமாகவே சேர்த்திட்டேன். இந்த அளவுக்கு தான் தண்ணி மீதி ஆகிருக்குங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இதுக்கு மேலே கலந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொல கொலன்னு போயிடும். அதனால் இதுதான் கரெக்டான பக்குவம். இது கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக வரும்போது நம்ம கை வச்சு கலந்துக்கலாங்க. பாருங்க, கையில் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து நல்லா கையில் கலந்துக்கலாங்க. நல்லா வெது வெதுப்பாக ஆயிடுச்சு. மாவு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வர மாவு சேர்த்திருக்கேங்க. இது இப்போ கலந்துக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்மளுக்கு மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்மளுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து சிலிண்டர் ஷேப்பில் குட்டியாக தான் உருட்ட போகிறோம். அதுக்கு இந்த அளவுக்கு மாவு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா லேசாக தட்டிக்கோங்க. இது வந்து பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, இதில் பாருங்கள், பூர்ணம் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உருட்டினீங்கனாலே கரெக்டாக வந்துடும். அந்த ஷேப் மட்டும் கரெக்டாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த குட்டி சிலிண்டர் மாதிரி கரெக்டாக இந்த அளவுக்கு உருட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பாதி வந்து சிலிண்டர் ஷேப்புக்கும் பாதி வந்து ரவுண்ட் சைஸ்லேயும் நம்ம செய்ய போகிறோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக நல்லா சொப்பு மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நல்லா குழிய. இது வந்து நீங்கள் எல்லாருமே ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. பிகினர்ஸாக இருந்தாலும் இது வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்படி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டினீங்கனாலே கரெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாமே இதில் சேர்த்திக்கலாங்க.
மூடி போட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நம்ம குத்தி பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, ஒட்டாமல் வருது. நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்து இனி ஒரு பேட்சும் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு 10 நிமிஷத்தில் வேகலை, மாவு ஒட்டி வருது அப்படின்னா நீங்கள் திருப்பி கூட ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு 10 நிமிஷத்துலேயே கரெக்டாக வெந்துடுச்சுங்க. இதுவும் அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ராகி இனிப்பு பூர்ணம் கொழுக்கட்டை வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணியும் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.